ஹாய், வாங்க, வணக்கம். எந்த ஊர்? நான் மதுரை. Thank you. யார் ஊர்? ஹாய். மதுரையில் எங்கே? மதுரையில் மதுரை தான். Good evening, good evening.
நல்லா இருக்கீங்களா தோழி? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தமிழில் கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். எனக்கு இங்கிலீஷ் கண்டினியூவாக வராது. நீங்க சொல்லுங்க, நேம சொல்லுங்க. என் பெயர் பவி. நீங்கள் எந்த ஊர்? மதுரை. நீங்கள் முதல்ல என்ன கேட்டீங்க? நீங்கன்னு கேட்டிருக்கீங்க. மேலே போய் பார்க்குறேன். மதுரையில் எங்கே? நான் மதுரையில் தான். மதுரையில் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். மதுரையில் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். தமிழில் கமாண்டு போடுங்க ப்ளீஸ். எனக்கு இங்கிலீஷில் கண்டினியூவாக வராது. மதுரையில் எங்கே சொல்லுங்கள்? நானும் மதுரை தான். அப்படியா? சரி, எனக்கு தமிழில் கமெண்ட் போடுங்க. ஹலோ, ஹாய், வாங்க, வணக்கம். செம்ம க்யூட் இருக்கீங்க, நன்றியா. நான் சும்மா கிராமத்தில், நான் ஒரு பட்டிக்காட்டுக்காரி அப்படின்னு சொல்லுவோம்ல, நான் ஒரு கிராமம், சுத்த கிராமம். தமிழில் கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். லைவுக்காக மேக்கப் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை. ஹாய் டார்லிங்கா? ஹாய் டார்லிங், ரொம்ப சந்தோஷம். லைவ் வந்தமைக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நல்லதை மட்டும் பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க டார்லிங்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பவி, thank you. நீங்கள் யாரும் சேனலாக இருந்தால் என் ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. நான் லைவ் முடிச்சுட்டு உங்களை இன்வைட் பண்ணிக்கிறேன்.
நான் நலம் டார்லிங். சூப்பர். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு தங்கப்பிள்ள. என்ன சாப்பாடு டார்லிங்? மோர் கஞ்சி வத்த. நல்லா பேசுங்க. நீங்கள் இங்கிலீஷில் கமாண்டு போட்டிங்கன்னா அவ்வளோவா எனக்கு கண்டினியூவாக வாசிக்க தெரியாது. ஹாய் சொல்கிறீங்க மதுரை வாங்க சிஸ்டர். நீங்கள் சேனல் சிஸ்டர், உங்களுக்கு நான் இன்வைட் கொடுத்துட்டேன் சிஸ்டர். லைக் ஆறா லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி சிஸ்டர். சாரி, எதுக்கு சாரி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு இல்லையா? உனக்கு வயிறு வலிக்கும் டார்லிங். வாங்க வாங்க. மோர் கஞ்சி தான் சாப்பிட்டேன், உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவேனா? Super sister. நான் சப்போர்ட் கொடுத்துட்டேன் சிஸ்டர். ஹாய் அக்கா சொல்கிறாங்க. வாங்க எஃப்எஃப்ஜி. ரொம்ப நன்றி லைவ் வந்தமைக்கு. நல்லா பேசுகிறீங்க. Super, thank you. Video super, நன்றி. எந்த ஊர் டார்லிங்? மதுரை. நான் மதுரை. எப்படி இருக்கீங்க மதுரை சிஸ்டர்? தமிழ் சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சிஸ்டர். உங்கள் ஐடியா சப்போர்ட் கொடுத்துட்டு வந்து வீடியோலாம் பார்த்தேன். Super sister. நான் Trichy darling. Super super super. Trichy, திருச்சிக்காரங்க நம்ம லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி. தமிழ் சிஸ்டர், உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டேன் சிஸ்டர். என்ன இப்படி வந்து உட்காந்துருக்கா லைவில் அப்படின்னு நினைக்காதீங்க. மேக்கப் பண்ணுறதுக்கெலாம் நேரம் இல்லை, அதுக்கான டைமும் இல்லை, அதுதான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நன்றிங்க. எதுக்கு நன்றி சிஸ்டர்? நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு கமாண்ட் போட்டு போயிருந்தீங்க, அதனால தான் சிஸ்டர் நான் திரும்ப உங்களை இன்வைட் கொடுத்தேன். பல் வரிசை சூப்பர் டார்லிங். பிரதர் சிஸ்டராக பேசுவோம் பிரதர் ப்ளீஸ். நம்ம லைவுக்கு வர நட்பு உறவுகள் கடைசி நல்லது மட்டும் பேசி நல்லதை மட்டும் இது பண்ணுவோன்ற ஒரு ஆசை எனக்கு. என் பேர் பவி சிஸ்டர். தமிழ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பர் பிரதர், உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்களை எனக்கு தெரியும், நான் வரவா? உங்களை பெயர் டார்லிங்? நான் பவி. நர்மதாங்க. சூப்பர் சிஸ்டர். நர்மதாங்க. Super super.
நர்மதா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பர். உங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டா? இல்லை சிஸ்டர், இல்லை பிரதர், வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, சந்திக்கவெல்லாம் வாய்ப்பில்லை. இதான் லைவ்ல பார்க்குறீங்களே, நீங்கள் தான் வந்து பேசுகிறீங்களே, அப்புறம் என்ன? சூப்பர். இனிதான் சாப்பிடணும். Super super. நீங்கள் சிரிச்சா சினே, ஐயோ அப்பா, உங்கள் பேர் தெரியல பிரதர், டார்லிங் பிரதர், நீங்கள் வேற எதையாவது சொல்லி விட்றாதீங்க, நீ கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. ஆக மொத்தம் நான் சிரிச்சா சினேகா மாதிரி இருக்கேனா? எங்க ஏன் பிரதர் நீங்கள் வேற கலாய்க்காதீங்க. லைக் போட்டாச்சு. வாங்க வாங்க ஜிஜி மோகன் ஐயா, உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாச்சு. லைக் கமெண்ட் தாங்கள் ஜிஜி மோகன் கோவில்பட்டி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. நர்மதா உங்களை எப்படி கூப்பிட வேண்டும்? பரவாயில்ல பிரதர், நீங்கள் ஜாலியாக பேசுகிறீங்க, சூப்பர். இனிய மதிய வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி, சூப்பர் சூப்பர் ஐயா. உங்கள் சேனல் ஃபுல்லாக நான் சப்போர்ட் கொடுத்தாச்சு. ஜிஜி அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க, சூப்பர். தங்கச்சி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு அண்ணா, ஆரம்பிச்சண்ணா சாப்பிட்டாச்சு. லைவ் இருக்கும் அனைத்து உறவுகளும் நல்லதையே பேசுங்க, நல்லதை பேசுங்க. Super sister. சகோதரி வணக்கம், நலமா? நலம் நலம் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சகோதரி நீங்கள் எந்த ஊர்? நான் மதுரை சிஸ்டர். நீங்கள் சேனலா? இது இரண்டாவது ஐடி, சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். 4 ஐடி இருக்கிறது. எனக்கு 4 ஐடியிலுமே வந்து ஒரு ஷார்ட்ஸில் கமாண்ட் போட்டிருந்தீங்க. ஆனால் எல்லா ஐடிக்குமே நான் சப்போர்ட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே ஷார்ட்ஸில் எல்லா ஐடியோட இதுவும் இருந்துச்சு. நான் நலம், சூப்பர். நர்மதா நர்மதானே கூப்பிடலாம், கூப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. Super super. ஹம் ஹாம் சேனல் சூப்பர் சிஸ்டர், கமாண்ட் போடுங்க. தமிழ் அப்படிங்கிறாங்க, சூப்பர். நான் திருச்சி, சூப்பர் சிஸ்டர். ஓகே போயிட்டு வரேன். ஓகே சிஸ்டர், தமிழ் சிஸ்டர் ரொம்ப சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். போதும் பொண்ணு, இனிய மதிய வணக்கம் ஜிஜி மோகன் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா. சூப்பர். ஓகே நர்மதா அப்படின்னு சொல்லிட்டாங்க பிரதர். சூப்பர் லைவ் வந்தமைக்கு.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் சொல்லிட்டாங்க சிஸ்டர். என் ஷார்ட்ஸில் ஒரு கமாண்ட் மட்டும் போட்டு போங்க சிஸ்டர், நான் கண்டிப்பாக உங்களை இன்வைட் பண்ணிக்கிறேன் சிஸ்டர். ஹாய் சொல்கிறாங்க, வாங்க வணக்கம். லைவில் இருக்கும் எல்லோருக்கும் வணக்கம், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம நர்மதா சிஸ்டர். சாப்பிட்டீங்களா சகோதரி? சாப்பிட்டாச்சு சிஸ்டர், சாப்பிட்டாச்சு. போயிட்டு வரேங்க. ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷம் சிஸ்டர். லைவ் டைம் மட்டும் சொல்லிட்டு போயிருங்களேன் சிஸ்டர், லைவ் டைம் சொல்லிட்டு போயிருங்க. கமெண்ட் பண்ணிட்டேன். சூப்பர் சிஸ்டர், ரொம்ப நன்றி சிஸ்டர். லைவ் முடிச்சுட்டு நான் திரும்ப உங்களை இன்வைட் பண்ணிக்கிறேன் சிஸ்டர். தமிழ் சத்யா நாராயணா இனிய மதிய வணக்கம் ஜிஜி மோகன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சூப்பர் சூப்பர், சப்போர்ட் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தினேஷ், ரொம்ப நன்றி. ஹாய் சொல்கிறீங்க, ஹாய் வாங்க வணக்கம். ஹாய் சொல்கிறீங்க, வாங்க வணக்கம். லைவ் வந்தமைக்கு சந்தோஷம். என் லைவ் வாங்க கண்டிப்பாக சிஸ்டர். உங்கள் லைவ் டைம் சொல்லிட்டு போங்க சிஸ்டர். இல்லை கவி, பேட் கமாண்டு வந்தால் லைனில் சொல்லிட்டாங்க. அப்படியா? பேட் கமாண்ட் வந்தனா லைவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? சரி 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 சிஸ்டர். என்ன சமையல்? அது காலைல சமைச்சு, நேற்று நைட்டு சமைச்சா தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். அது இப்போ மோர் ஊற்றி வத்த வறுத்து சாப்பிட்டாச்சு. சூப்பர், நன்றி பிரதர். சகோ என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம Narmada sister. Super super sister. Bye சகோதரி, என் லைவ் வாங்க பேசுவோம். கண்டிப்பாக நீங்கள் லைவ் டைம் சொல்லாமல் போகிறீங்க. என் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சப்போர்ட் கொடுத்துட்டு ஆள் கொடுத்துட்றேன். நோட்டிஃபிகேஷன் காமிச்சா கண்டிப்பாக வந்துடுறேன் சிஸ்டர். அப்படி இல்லைன்னா லைவ் டைம் மட்டும் சொல்லிட்டு போயிருங்க. ஜிஜி மோகன் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம Narmada sister. Sister live time மட்டும் சொல்லிட்டு போங்க சிஸ்டர். பகல் நேரம் லைவ் உண்டு. ஓகே சிஸ்டர், ஓகே கண்டிப்பாக வரேன் சிஸ்டர்.
முழு நேரம் லைவ். ஓகே சிஸ்டர், சரி. என் பெயர் நர்மதாங்க மோகன், நர்மதாங்க மோகன் சொல்கிறாங்க நம்ம சிஸ்டர். தமிழ் சத்யநாராயணன் சிஸ்டர், நர்மதாங்க அவங்க பேருன்னு சொல்கிறாங்க. ஹாய் சகோதரி குமார் அண்ணா, வாங்க வாங்க அண்ணா. நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க, நன்றி பிரதர். All in one. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு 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 பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் எந்த ஊர் சகோதரி? நான் மதுரை அண்ணா. குமார் அண்ணா, நான் குமார் அண்ணா, நான் வந்து மதுரை.